மிக அன்பர்களுக்கு வணக்கம் நான் உங்கள் ஜோதிட ரவிச்சந்திரன் திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து புரட்டாசி மாத ராசி பலன் எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் இந்த புரட்டாசி மாதம் பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த வீடியோ வாயிலாக உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் என்ன சார் எல்லாரும்தான் ராசி பலன் சொல்றாங்க மாத பலன் சொல்றாங்க நீங்கள் என்ன சார் அப்படி வித்தியாசமாக சொல்ல போறீங்க அப்படின்னா எல்லாருமே சொல்றதுக்கும் நம்ம சொல்றதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கும் ஏன்னா ஒரு ஜோதிடருடைய ராசி பலன் இன்னொரு ஜோதிடருடைய ராசி பலன் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கும் பொருந்திருக்கும் இன்னொருத்தங்களுக்கு பொருந்தாரு பொருந்தாதவங்களுக்கு அந்த விஷயம் வந்து யாருக்கு பொருந்தலையோ அது இன்னொருத்தவங்களுக்கு பொருந்தியிருக்கும் அப்படின்னு ஒரு அமைப்பு வச்சுக்கலாம் சரி நீங்க எதை பத்தி சொல்ல போறீங்க இந்த புரட்டாசி மாசம் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது இதை தான் இதை பற்றி தான் நம்ம இதை இதில் பார்க்க போகிறோம் ஃபஸ்ட்டு நம்மளுடைய முதலீடு செய்யலாமா செய்ய வேணாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எது செய்யலாம் எது செய்யக்கூடாது ரெண்டாவது ஒரு விஷயம் அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்கும் அதே மாதிரி எந்த கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சால் நமக்கு நன்மையை தரும் யாருக்கு திருமணம் கை கூடும் அதே மாதிரி யாருக்கு காதல் வந்து சக்சஸ் ஆகும் காதலால் பிரச்சனை இல்லாம வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்னு கடன் யாருக்கு தீரும் அதே மாதிரி ஒரு ஒரு மருத்துவ சிகிச்சை எடுத்துட்டு இருக்கோம் இது எங்களுக்கு வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எப்போ வந்து முடியும் அல்லது கட்டுக்குள்ளார் இருக்கும் எப்போது சரியாகும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வீடு யாருக்கு அமையும் அப்படின்னு பலதரப்பட்ட கேள்விகள் நம்ம இந்த ராசி பலனை வந்து பார்க்க போகிறோம் ராசி ஆன்மீக நண்பர்களே உங்களுக்கு புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும் எது செய்யலாம் எது செய்யக்கூடாது எந்த கடவுளை வணங்கலாம் எதில் முதலீடு செய்யலாம் காதல் எந்த நேரத்தில் வெளிப்படுத்தலாம் ஓகேங்களா திருமணம் எந்த நேரத்தில் நமக்கு கைக்கூடும் அப்படிங்கிற ஒரு தான் இதில் வந்து பார்க்க போகிறோம் வாங்க இப்போது புரட்டாசி மாதத்தில் என்ன பலன் நடக்கும் அப்படின்னா உங்களுடைய ராசியிலேயே தான் சூரியன் இருக்கிற உங்களுடைய ராசிலேயே அதன் புதன் உங்களுடைய ராசிநாதன் புதன் அடைகிறார் நீங்கள் தகவல் தொடர்பு சார்ந்த எந்த விஷயத்தை தொட்டாலும் நல்லா வரும் சார் நான் புரட்டாசி மாதம் பிறந்திருக்கேன் சார் கன்னி ராசி சார் நான் ஜோசியம் பத்து கற்றுக்கலாமா இருக்கிறேன்னா இதெல்லாம் நம்மக்கிட்ட கேட்கவே வேண்டாம் நீங்கள் வந்து மீன் குஞ்சு உங்களுக்கு நீச்சல் நாங்கள் சொல்லித்தர தேவை இல்லை உங்களுக்கு ஜோதிடம் கணிதம் ஆடிட்டிங் அக்கௌண்ட்ஸு சரிங்களா வரவு செலவு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தகவல் தொடர்பு கம்ப்யூட்டர் சார்ந்த படிப்பட்டுக்கலாமா சார் கம்ப்யூட்டரால் எனக்கு ஏதாவது ஆதாயம் இருக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நீங்கள் யோசனை பண்ணிங்க அதே மாதிரி நான் சார் ரிஜிஸ்ட்ராட்ஸில் ஒரு பத்திர எழுத்துற எழுத்துராக நான் போகலாமா பத்திர பதிவில் நான் வந்து ட்ரை பண்ணலாமல் வேலைக்கு தாராளமாக ட்ரை பண்ணலாம் சார் இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அமைப்பாக இருக்குது அப்படிங்கிற அமைப்பை சொல்லலாம் ஓகேங்களா இதில் வந்து பார்த்திங்கன்னா தாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடல்நல ரீதியாக பாதிப்பு இருக்கும் சார் வயிறு அடி வயிறு சார்ந்த பிரச்சனை இதெல்லாம் இந்த தாய்க்கு புரட்டாசி மாதத்துல கண்ணீராட்சியில் பண்ணவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஜாதகர் என்ன பண்ணுவார் அப்படின்னா டைமுக்கு சாப்பிடாம அப்படியே அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இவங்களுக்கு வேலை அலைச்சல் இதெல்லாம் இருக்கும் சாப்பாடு சார்ந்த பிரச்சனை நேரத்துக்கு டைமுக்கு தூங்க முடியாத ஒரு அமைப்பு இதெல்லாமே இவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த புரட்டாசியம் மாதம் பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா எது செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம் எது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல கவனி யார்கிட்டையும் தேவையில்லாத தர்க்கம் பண்ணக்கூடாது சரிங்களா எடுத்தோம் கவிழ்த்தோன்னு முடிவு எடுக்கக்கூடாது நீங்கள் அந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக பிரச்சனையில் சிக்கிக்குவீங்க அப்படின்னு சொல்லலாம் எந்த கோயிலுக்கு போகலாம் உங்களுக்கு எப்போவுமே திருமலையில் இருக்கக்கூடிய சீனிவாச வெங்கடேச பெருமாள் தான் திருப்பதி போயிட்டு வரலாம் அங்கே வந்து பிரம்மோற்சவம் நடக்கும் அந்த கடவுளை பேச கும்பிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ஒரு நல்ல அமைப்பை தரும் சரி அதே மாதிரி உங்க ராசிக்குள்ளார உத்திர நட்சத்திரம் இருக்கு சபரிமலைக்கு அந்த விசுவுக்கு போற மாதிரி அமைப்பு இருந்தாலும் போயிட்டு வாங்க அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு பலனை தரும் முருகப்பெருமானை வழிபடும் போது மட்டும் உங்களுக்கு நான் இன்னும் கூடுதலான ஒரு நல்ல பலனை வந்து தரும் சார் ஒரு சில பேர் கேட்பாங்க சார் எனக்கு வீடே அமையலை சார் இது வரைக்கும் நான் ரெண்டு மூணு வீடை கட்டி எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கேன் சார் எனக்கு என்ன வீடு கட்டலையே அப்படின்னு இருப்பாங்க ஒன்றும் இல்ல சாமி நீங்க எல்லாமே என்ன பண்றீங்க முருகன் முருகப்பெருமான மலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான இந்த புரட்டாசி மாசம் வந்து விரதம் இருந்து சஷ்டி தீதியில் விரதம் இருந்து முருகப்பெருமானை போய் சேவிச்சிட்டு வாங்க கண்டிப்பாக உங்களுடைய பழைய பொருள் விற்காம மழையை சொத்து விற்காமல் இருந்துச்சுன்னா வித்துரும் அந்த பழைய சொத்து வந்து உங்கள் பேரில் மாறாமல் இருக்கு யாரும் கையெழுத்து போட வர மாட்டேங்கிறாங்க அன்னந்தமி பிரச்சனை அத்தங்க பிரச்சனை இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த புரட்டாசி மாதம் கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக இதற்கான தீர்வுகள் எல்லாருக்குமே அமையும் கடன் வந்து தீரும் எப்போ தீரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து இந்த கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு கேட்குறாங்க புரட்டாசி மாதம் பிறந்தாங்க இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார் கடன் பழைய கடன் தீர சார் புது கடன் அப்படியே தொடரும் ஓகேங்களா ஒரு இருபதாயிரம் கடன் இருக்குது இருபதாயிரம் கட்டிவிட்டாருன்னா இன்னொரு இருபதாயிரம் வாங்குவாங்க அப்படிங்கிற அமைப்பு ஆனால் இந்த இரு இப்போ புதுசாக வாங்கக்கூடிய இருபதாயிரம் பணம் அது சீக்கிரமாக வடைப்பட்டு போகும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து திட்டம் நோய் வந்து இந்த அமைப்பு சார் நோய் வந்து சார் இவங்களுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது சார் சரிங்களா இவங்களே மருத்துவராக இருப்பாங்க இந்த கண்ணீராசி புரட்டாசி மாதம் பிறந்தவங்களை நாம் பார்த்த வரைக்கும் நிறைய பேர் வந்து மருத்துவராக இருக்காங்க இவங்க நோயை தீர்க்கக்கூடிய ஆளாக தான் இருப்பாங்க தவிர இவங்க நோயாளியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை அதனால் இந்த புரட்டாசி மாதத்தில் கண்ணீராசிக்காரங்களுக்கு நோய் சார்ந்த எந்த கவலையும் கிடையாது மலை மேலே இருக்கக்கூடிய பெருமாளை போய் சேவிச்சு வர சேவிச்சிட்டு வர்றது ரொம்ப நல்லது வீடு எப்போ அமையும்னு சொல்லி கேட்கலாம் கேட்குறீங்க வீடு அமையக்கூடிய பலன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு தான் இருக்குது சரிங்களா கடன் வாங்கி தான் நீங்கள் வீடு கட்டணும் சரிங்களா எடுத்தொன்னே உங்களுக்கு மற்றவங்களை போல் கொஞ்சம் எளிதில்லாம் உங்களுக்கு வீடு வந்து அமையாது கொஞ்சம் இல்லை தாமதிச்சு தான் உங்களுக்கு வந்து அந்த வீடு மனை வாகனம் சார்ந்த ஒரு விஷயம்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் தொழில் தொழில் நல்லா பாருங்கள் தொழில் வந்து புதனுடைய தொழில் தான் அதான் நான் முன்னாடியே சொன்னேன் பத்திரப்பதிவு ஆடிட்டிங் அக்கௌண்ட்ஸு வரவு செலவு சரிங்களா அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் இதை சார்ந்த பிஸ்னஸ்லாம் நீங்கள் தாராளமாக செய்யலாம் புரட்டாசி மாதத்தில் பிறந்த கண்ணீராசி அத்தனை பேருக்கும் தொழில் சார்ந்த ஒரு வகையில் அந்த புரட்டாசி மாதம் அமோகமான நல்ல பலன் கண்டிப்பாக தரும் அப்படின்னு சொல்லலாம் சரிங்க சார் காதல் சார்ந்த பிரச்சனைன்னு சொல்லுவேன் காதல் யாருக்கு சார் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த புரட்டாசி மாதம் கண்ணீராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஆரம்பத்தில் காதல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா போயிட்டுருக்கும் அதன் பிறகு பார்த்திங்கன்னா சின்ன சின்ன நெருடல்கள் ஊடல்கள் இதெல்லாம் வந்து விரைவில் அதாவது முடிவில் இவங்களே காதலை ஜெயிச்சு திருமணம் வரைக்கும் அந்த அமைப்பை கொண்டு போய் போய்விட்டுரும் அப்படின்னு சொல்லுவாங்க சரி இவங்களுக்கு திருமணம் சார்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த கன்னிராசிக்காரங்க அத்தனை பேருக்குமே புரட்டாசி மாதம் பலன்கள் புரட்டாசி மாதம் வந்து திருமணம் வந்து உறுதியாகி அதுக்கு அடுத்த மாதமான ஐப்பசியில் திருமணம் நடப்பதற்கு வாய்ப்புகள் நூறு சதவீதம் அதிகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் தந்தையாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்த புரட்டாசி மாதம் முழுக்க பார்த்தீங்கன்னா சற்று கவனமுடன் ஈர்ப்பது நல்லது எல்லா விஷயத்துக்கும் நம்ம வந்து மகாவிஷ்ணுவை வழிபடும் போது உங்களுக்கு நூறு சதவீதம் ஒரு நல்ல அருமையான ஒரு பலன்களை வந்து கண்டிப்பாக தரும் புரட்டாசி மாதத்தில் பிறந்த அத்தனை பேருமே சொல்கிறேன் புரட்டாசி மாதத்தில் வேற எந்த ராசியில் நீங்கள் பிறந்திருந்தாலும் சரிங்க சார் புரட்டாசி மாதத்தில் பிறந்த யாராக இருந்தாலும் நீங்கள் பெருமாள் கிட்டே போயிட்டு ஒரு துளசி மாலையை சாத்தி எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டுதல் வச்சிங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றுக்கு நூறு அந்த வேண்டுதல் வலிக்கும் உங்களுடைய உங்களுடைய பிரார்த்தனைகள்லாம் பெருமாள் வந்து பரிசீலனை செஞ்சு உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் அத்தனையும் நிறைவேற்றி கொடுத்து உங்களை நல்லபடியாக ஒரு வச்சிருப்பார் அப்படின்னு சொல்லலாம்